நடிகர் dhanush உடைய kubera திரைப்படம் வெளியாகி கலவையான விமர்சனமே பெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துல அமைஞ்சிருக்க பாடல்கள் அந்த அளவு இந்த படத்துக்கு கை கொடுக்கலனாலும் மூணு மணி நேரம் இருக்கிறதா இந்த படத்துடைய மைனஸ்னு பலரும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகர் dhanush kubera திரைப்படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அது சமூக வலைதளங்கள்ல வைரலாகவும் ஆகியிருந்துச்சு. அப்படி பேசும்பொழுதுதான் யார் என்ன பண்ணாலும் என்னுடைய இந்த சினிமா கெரியர்ல ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நான் என்னுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன், நான் ஒன்னும் சினிமாவுக்கு நேர்ந்து விட்டவன் கிடையாதுன்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், இது எல்லாம் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருந்துச்சு. இதை தொடர்ந்து இந்த திரைப்படம் இப்ப மக்களிடையில ரொம்பவே குறைவான வரவேற்பையே பெற்றிருக்கு. இது kubera திரைப்படத்துடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லா இருக்கும்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து எல்லா படத்தையுமே ரிவ்யூ பண்ற மாதிரி ப்ளூ சட்டை மாறன் kubera திரைப்படத்தையுமே ரிவ்யூ பண்ணிருக்காரு. kubera திரைப்படம் வெற்றி பெறாதது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ இல்லையோ, சிம்புவுக்கும் நயன்தாராவுக்கும் சந்தோஷம்னு மறைமுகமா ப்ளூ சட்டை மாறன் இப்போ ஒரு போஸ்டர் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் விஜய் இப்போ கடைசியா ஜனநாயகம் திரைப்படத்தை நடிச்சு முடிச்சதுக்கு பிறகு தமிழ் சினிமாவில இருந்து விலக போறதா பல செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. அதை பத்தி அதிகாரப்பூர்வமான அறிக்கை இன்னும் வெளிவரல. இந்த நிலையில நடிகை mamitha baiju விஜய் சினிமாவில நடிக்கிறத பத்தி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் ஜனநாயகம் திரைப்படத்திற்கு பிறகு படம் நடிப்பீங்களான்னு கேட்டதுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் உடைய தேர்தல் முடிவுகளை பார்த்துட்டு தான் நான் அதை பத்தி முடிவு பண்ணணும்னு mamitha baiju கிட்ட சொல்லிருக்காராம். இந்த விஷயம் இப்போ சமூக வலைதளங்கள்ல பெரிதளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment T வியை subscribe பண்ணிக்கோங்க.